சார், எங்கள் ஊரில் வந்து கல்யாணம் நடந்துச்சு சார். எங்கள் ஊரில் இப்போ நாங்கள் பொண்ணு அழைப்புக்காக வந்திருந்தோம். வரும்போது தான் தம்பி வந்து தண்ணி போட்டுன்னு வந்தாப்புல. தண்ணி போட்டுன்னு வந்து எங்களை வந்து அசிங்கமான வார்த்தை பேசினாப்புல. அதனால நாங்கள் என்ன பண்ணோம், எங்கள் ஊரில் பசங்க இருந்துச்சுவோம், இட்டுன்னு போய் அவங்க அப்பா அம்மாட்ட சொல்லுவோன்றதுக்காக அவங்க வீட்டுக்கு போனோம். அவங்க வீட்டுக்கு போனோம், பசங்களை இட்டுன்னு அவங்க வீட்டுக்கு போனோம். இட்டுன்னு போகும்பொழுது அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க கேட்டு இருக்கும்போதே முன்னெச்சரிக்கையாக அந்த தம்பி வந்து பிரச்சனை பண்ணணும்னு நினைச்சாப்புல என்னன்னு தெரியல. கத்தி எடுத்துன்னு வந்து நாங்கள் இட்டுன்னு போன தம்பி வந்து கத்தியால வெட்டிட்டாரு. வெட்டின பிறகு நாங்கள் என்ன பண்ணோம், எல்லாம் கூடி பேசணும். பசங்க பேசும்போதே பிரச்சனை அதிகமாகி போச்சு. அதிகமான போனதால இட்டுன்னு போனோம். நாங்கள் இட்டுன்னு போய் ஸ்டேஷன் நாங்கள் ஒப்படைக்கலாம்னு நாங்கள் போனோம். எதிரில் வந்த பசங்க வந்து என்ன பிரச்சனைன்னு கேட்டு ஆனால் ஆள் ஆளுக்கு ஒரு அடி அடிச்சிட்டாங்க தான். எதிரில் எதிரில் ஆளுக்கு ஒரு அடி அடிச்சிட்டாங்க. அடிச்சதால இவங்க எப்படி பண்றாங்கன்னா எங்க மேல உள்ள தப்பு போல அவங்க பேசுறாங்க. இந்த தம்பி இது மட்டும் இல்ல, ஏகப்பட்ட பிரச்சனை இந்த தம்பியால மட்டும் தான் வருதான் தெருவுல. பாக்கி யாருமே எதுவுமே பேசல. அந்த தம்பி மட்டும் தான் எப்பயுமே எங்க தெருவுக்குள்ள வந்து போனாக்கா பறையிரு பறையிரு போய் சொல்லி பேசுறது, ஜனங்க வேலைக்கு போய் வந்தாக்கா பரநாய் ஒண்ணு கேட்கறது, அசிங்கமா பேசுறது, அந்த தம்பி மட்டும் தான் பண்றாப்புல அந்த மாதிரி வேலை.
லேடிஸ் தான் தெருவால போனாக்கா லேடிஸ் தப்பு தப்பா பேசுறாங்க, அசிங்கமா பேசுறாங்க.
ஏற்கனவே ஊரு முறை ஊடு கொண்டு ஊடு கொளுத்து விட்டாரு தம்பி, ஊடு கொளுத்து விட்டாரு.
நாங்க அந்த தெருவுல நடக்க முடியல.
அது இல்லாத இப்ப மாசி மகத்துக்கு திருவிழா போன பொண்ணு வந்து ஒண்ணு இறந்து போச்சு.
அவங்க மேல நிறைய கேஸ் இருக்கு. பேசுது
அந்த பொண்ணு இறந்து போய் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி வரும்பொழுது பசங்களை பின்னாடி ஆம்புலன்ஸ் வரும்பொழுது பின்னாடி வந்த பிறகு அந்த பையன் வந்து அசிங்கமா பேசி உங்களுக்கு இதாண்டா வேணும் அப்படின்னு எங்களை ஒரு மாதிரியா பேசினான். போலீஸ்காரங்க இருந்து அன்னைக்கு பிரச்சனையை சமாதானம் பண்ணி விட்டாங்க. மேலும் மேல அந்த பையன் மட்டும் தான் சார் இந்த மாதிரி பிரச்சனை பண்றான். எங்க மேல எந்த ஒரு தப்பும் கிடையாது. யாரா இருந்தாலும் ஆதங்கப்பட்டாங்க பசங்களை போய் கேட்பாங்க தான். எப்ப இதுவா அவங்க தெருவுல ஒண்ணு நடந்திருந்தா கூட அவங்க வந்து எங்களை கேட்பாங்க. அது போல இப்ப எங்க ஊர் பசங்க கேட்டதான் சார் பிரச்சனை, வேற ஒண்ணுமே கிடையாது. எங்க பையன் மேல பிரச்சனையே கிடையாது.
பசங்க பசங்க ஸ்கூல் போகும்போது கூட சண்டை வாங்குறான் வச்சு.
காலேஜ் பசங்களா இருந்தாலும் பொம்பளை பசங்களா இருந்தாலும் ஜனங்க வேலைக்கு போந்தாலும் இந்த பிரச்சனை தான் சார். அவங்க ஒரே பையன் தான் பண்றானே.
ஸ்டேஜில் வந்து அவங்க வீட்டுக்கிட்ட போய் ஸ்டேஜ் போடுறதுனால பானை வச்சுட்டு ஊர்காலம் வந்ததுனால எங்களுக்கு அதிகமா அன்னில இருந்தா எங்களுக்கு பிரச்சனையே பண்ணுது.
அவங்க அவங்க பண்ண தப்பு
அந்த பானை வச்சுன்னு ஆடின்னு வர அளவு இவளுக்கெல்லாம் என்ன திமிரு, மறைச்சி இவளுக்கெல்லாம் என்ன திமிருன்னு சொல்லிட்டு பானை வச்சுன்னு இவ்வளவு என்ன ஊர்காலம் விட்டுன்னு வர அளவு ஸ்டேஜ் வந்து இந்த இடத்துல கட்டிக்கிற அளவுன்னு அன்னில இருந்து எங்களுக்கு கடமை பிரச்சனையே அன்னில இருந்து தான்.
வழியில வரும்போதே வெட்டினா சார் அவன். அருவாளால தாக்கிட்டாங்க.
அதனாலதான் எங்களுக்கு அருவாளால கத்தியால எடுத்து வெட்டணுதே அந்த காரணம் தான், வேற எந்த காரணமும் கிடையாது. வீடு கொளுத்துறாங்க, நாங்க எதுவுமே கேட்கல, எல்லாமே செஞ்சாங்க, நாங்க பொறுத்துக்கணும். ஸ்டேஜ் வந்து இங்க போட்டதுனால எங்க புள்ளைய வந்து ஒரே புள்ள, அவன் காலேஜ் படிக்கிறான், அவனுக்கு எந்த பிரச்சனையும் தெரியாது. அவனை வந்து கத்தியால வெட்டினதே அந்த ஸ்டேஜுக்காக மட்டும்தான், வேற எதுக்கு இல்ல. ஸ்டேஜுக்காக மட்டும்தான் அதை வெட்டினது, வேற எதுக்கும் வெட்டல.
ambedkar பேனர் வச்சதாலதான் வெட்டி
அது அவனுக்கு குறிய அன்னில இருந்து பேசுறது நாங்க காதுல வாங்கி தான் வந்தோம். நாங்க ஆடினு வந்தா அவனு என்ன பேசுறான்னு எங்களுக்கு தெரியும். அதனால மட்டும்தான் அவனுக்கு வெறிய இவ்வளவு வந்து இவ்வளவு வந்து இப்படி ஆடின்னு போறாங்களே, இவங்களை ஏதாவது ஒரு வழி பண்ணணும், இவங்க தான். அதனாலதான் மட்டும்தான், வேற எல்லாத்துக்குமே அவனை பொறுத்துக்கு நான் இந்த கூட்டம் தரலாம் பார்த்தது ஒரு விதம். இவ்வளவுக்கெல்லாம் என்ன இவ்வளவு திமிரு, இவ்வளவு எல்லாம் ஆடின்னு வராள்ல
வேலைக்கு போனா ஒரு இதுதான்.
எல்லாருமே இருந்தாலும் எங்களுக்கு தெரியாதுன்னுவாங்க. அடுத்தது வந்து அவங்களுக்கு முன்னாலே எல்லாமே செய்வாங்க.
யாருமே அங்க பிரச்சனை பண்ண மாட்டாங்க.
எங்களை மட்டும் அள்ளுல விடுறது.
அந்த ஒரே பையன் மட்டும் தான் பிரச்சனை பண்றானே அங்க, வேற யாருமே கிடையாது.
நாங்க ராத்திரில படுக்கிறது இல்ல, தூங்குறது இல்ல, குழந்தைய பாக்குறது இல்ல, வயசு புள்ளைய போக முடியல, பறச்சு கொளுத்துறது, புடவை கட்டிட்டு போறாங்க, எல்லாமே
அந்த இப்ப அந்த அந்த ஊருக்கு தெருவுல இருக்கிறவங்க எல்லாமே எனக்கு என் கூட பேசுறாங்க சார். அவங்க பிரச்சனை பண்றாங்க.
எப்ப பார்த்தாலும் எங்க
இன்னைக்கு எல்லாம் வந்து சப்போர்ட்
செய்யறதெல்லாம் அவங்கதான்
கிட்ட பிரச்சனை பண்றதுல மெயினா அவங்க
பண்ண வந்து பேசுறாங்க. அவங்க
மெயினா இருக்கிறாங்க.
இருக்காங்க. எங்க சின்ன பசங்க ஸ்கூலுக்கு போய் வருவோம், வயசு பொண்ணு வருவோம், அந்த புள்ளைய போய் அந்த வழியா வர கூட ரொம்ப பயப்படுறாங்க.
நாங்க வேலைக்கு போறவங்க கூட உட்காந்துருக்கோம், கைப்பிடிச்சுக்குவோம்.
நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம், ரொம்ப அவங்களால ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப நொந்து போய்
பறையர் பறையர் என்ன கடைசி வரைக்கும் பறையர்
நாங்க நாலு நாளா
நிக்கிறோம்.
அடிமையா தான் இருப்பாங்களா உங்களுக்கு?
தூக்கம் இல்லாதவங்க,
அந்த நேரம் எங்களால முடிஞ்சது பசங்க ஓடியாந்து அடிச்சாங்க.
கடைசி வரைக்கும் நாங்க இப்படியே இருக்கணுமா?
எங்களை வந்து உஸ்கா விடுற மாதிரி ஓடுறது ஓடியாடுறது எல்லாமே நாங்க வந்து எவ்வளவு எவ்வளவு நாளைக்கு நாங்க இதே கஷ்டத்தை அடையிறது.
அத அதை வந்து வேற விதமா மாத்திட்டாங்க. எங்களுக்கு மாத்த ஆளு கிடையாது, எங்களுக்கு சப்போர்ட் கிடையாது, எதுவுமே கிடையாது. நாங்க வந்து இப்போ ஒரு தற்காலிகமான நிலையில நாங்க ரொம்ப நொந்து போய் நிக்கிறோம்.
நைட்டுக்கெல்லாம் தூக்கமே இல்ல பசங்களுக்கு.
எங்களுக்கு இந்த மாதிரி குற்றச்சாட்டு சாட்டி இந்த மாதிரி பண்றாங்க.
வீட்டுக்குள்ளே உள்ள விட மாட்டாங்க. போலீஸ்காரங்க ரொம்ப டார்ச்சர் கொடுக்குறாங்க எங்களை.
சாதாரணமா ஒரு புள்ள பொம்பளை புள்ள போய் வர முடியல, ஸ்கூலுக்கு போய் வர முடியல. அந்த பையனாலதான், அந்த தம்பியாலதான் ரொம்ப ரொம்ப பிரச்சனை ரொம்ப அதிகமா ஆகுது.
இங்க நடந்தது ஒண்ணு, அவங்க வந்து மாத்தி கேஸ் கொடுத்தது வேற.
பள்ளிக்கூடத்துக்கு போய் வர முடியல, எதுவுமே செய்ய முடியல. நாங்க என்ன செய்யறது? நாங்க நாங்க எப்ப பார்த்தாலும் பறையிறு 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 இதே மாதிரி சொல்றாங்க. நாங்க இங்க என்னதான் பண்றது?
நாங்க ஒரு புடவை கட்டிட்டு போக முடியல, ஒரு நகை போட்டுன்னு போக முடியாது.
அவங்களுக்காக பயந்துக்குன்னு நாங்க என்னதான் பண்றது?
எது போட்டாலும் இவங்களை என்ன அவங்கள திமிரு, இவங்க என்ன அப்படி போறாங்க ஆடுறாங்க, இதெல்லாம் வந்து
அப்ப வருஷம் பூரா அவங்க கிட்ட நாங்க அடிமையா கடந்தா சாகணுமா? எங்களுக்கு ஒரு தீர்வே கிடையாதா? எங்களுக்கு ஒரு எங்களுக்கு ஒரு தீர்வே கிடையாது, எதுவுமே கிடையாதா? நாங்க எப்ப பார்த்தாலும் அவங்க கிட்டே உத வாங்கினே கிடக்கணுமா கடைசி வரைக்கும்?
முருகை வேலால மட்டும்தான் பிரச்சனையா, மத்தவங்க யாருமே கிடையாது. அவனால பிரச்சனை பண்ணுவாங்க, அவங்களுக்கு துணை இருப்பாங்க.
அத போய் கேட்டா நீங்க திசை திருப்பி இப்ப.